இன்னைக்கு காலையில் அம்மாவே எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க. சரி நம்ம ஃப்ரீயாக காஃபி போட்டு உட்காந்து குடிக்கலான்னா, அதோ நான் தான் இருக்கேன்ல அப்படின்ட்டு இவன் ஒருத்தன் ஆரம்பிச்சிட்டான். இ- இவனை சமாதானப்படுத்திட்டு நம்ம குடிக்கலாம், நல்லா குடிக்கலாம்னு நினச்சா, அடுத்து அவன் வந்து என்னை ஒழுங்காகவே குடிக்க விட மாட்டான். கரெக்டாக நான் டீ குடிக்கும்போது தான் எதையாச்சும் ஒன்று பிஸ்கெட் எடுத்துகிட்டு வந்து தொந்தரவு பண்ணுறது, இல்லைன்னா லேப்டாப் எடுத்துகிட்டு வந்து போட்டு கொடுங்கிறது, இந்த மாதிரியே தான் பண்ணிகிட்ருப்பாங்க. இவங்களெல்லாம் வச்சுட்டு நம்ம ஒழுங்காக சாப்பிட்றது, தூங்குறது, டீ குடிக்கிறதெல்லாம் ரொம்ப காலமாகும் போல். இவங்க அப்பா பெங்களூர்லேருந்து வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நானும் லேப்டாப்பில் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தேன். அட நம்ம நேற்று ஒரு கஞ்சி எடுத்து வச்சோமே, அது எந்த நிலமையில இருக்குது அப்படின்னு பார்த்தா இது நல்லா ஜெல் கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இந்த ஜெல்லை தான் நம்ம வந்து இப்போ ஃபேஸ்க்கு அப்ளை பண்ண போகிறோம். நானும் வந்து ஃபேஸ்க்கு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்கும், நிஜமாலுமே நல்லா சாஃப்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்படி தான் இருந்துச்சு என் ஃபேஸு. சரி வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் அது ஜெல்லுங்கனால காஞ்சதும் நல்லா அப்படியே இறுகிருச்சு. ஆனால் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வந்தால் நம்ம ஸ்கின்னும் கிளாஸ் ஸ்கின் மாதிரி நல்லா பளபளன்னு ஆகிடும் போல். ஆமாம், இதை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது வந்து இன்னும் அலோவேரா ஜெல் கூட யூஸ் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். அது எப்படி இருக்குன்னு இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். மின்னும் இப்போல்லாம் மேட்டில் போட்டால் மேட்டில் இல்லாமல் தரையிலேயே தான் முக்கால்வாசி உருள்றான். சரி நம்ம வீடெல்லாம் டெய்லியும் வந்து இந்த மாதிரி மாப் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிடலாம். நானும் மாங்கு மாங்குன்னு மாப் போட்டால் இவன் வண்டி எடுத்துகிட்டு வந்து ஆடிட்டு இருக்கான்.